கோயிலுங்களில் சாமி அடிக்கடி கும்பிட்றவங்க ஒரு சில விஷயங்கள் வீட்டுங்களில் ஒவ்வொரு வீட்லையும் எல்லார் வீட்லேயுமே தான் பொதுவில் துயர நிகழ்ச்சி எதுன்னு நடந்துச்சுன்னா அசிங்க அசிங்கமாக திட்டுவாங்க கடவுளை. கண் கூட பார்த்தது இந்த கடவுளுக்கு அந்த கடவுளுக்கு கண்ணே இல்லை, கண் இல்லைன்னா குருடான்னு தானே அர்த்தம். அப்போ திட்டுறன்னு தானே அர்த்தம். வேறு ஏதோ ஏதோ சொல்லி திட்டுவாங்க, அதை நம்ம சொல்ல விரும்பல, ஃபில்த்தி லாங்குவேஜை. இவனுக்கு தேவைப்பட்ட கடவுளை ஒஸ்தி பேசுகிறான், எதனா வந்து வந்துடுச்சுன்னா ஒரு துயர நிகழ்ச்சி அசிங்கமாக திட்டுறான். நாங்கள் எப்போவுமே அது மாதிரி கிடையாது. அதனால் சொல்கிறேன், கடவுளுக்கு உண்மையிலேயே கண் இருந்து அதனுடைய பவர் அங்கே இருந்தால் குழந்தைக்கு காது நீ குத்தும் போது செவுள் கிழிஞ்சு போயிருக்கேன்டா, குத்துறவனுக்கும் கிழிஞ்சு போயிருக்கான், அப்பா அம்மாவுக்கும் கிழிஞ்சு போயிருக்கான். அதெல்லாம் இல்லைன்றதுனால ஏமாத்திங்கிறீங்க. இந்த சொல்கிற ஆசன்ஜி சொல்கிறார் பாரு, எல்லாம் உன்னுள்ளே இருக்குதுன்னு. எல்லாமே உன்னுள்ளே தான் இருக்குது. நாயை பாராட்சான்னு கேட்குறாரு. அவர் எப்படி இது கேட்டாருன்னு எனக்கு புரியல. என் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். வாய் பேசாத ஜீவன், வாய் இருக்குது பேச முடியாது.